அடுத்தபடியாக நமக்கு முன்னால் சஹாபா பெருமக்களின் வீர தீரத்தை பற்றி மிகவும் வீரமாக உரையாற்றுவதற்காக வேண்டி, அதேபோல் நேரமின்மையின் காரணமாக மிகவும் சுருக்கமாகவும் உரையாற்றுவதற்காக வேண்டி மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஐந்தாவது ஜும்ரா படிக்கிற முகமது யூசுப் அத்தாயி அவர்களை அழைக்கிறோம்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் ஈருலக இரட்சகர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இந்த புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்திலே அல்லாஹ் தஆலா தனது தூய மார்க்கத்தை அறிவதற்காக வேண்டி நம்மவர்களை ஒன்று கூட்டி அமர வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நல்ல ஒரு சமயத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சஹாபாக்களினுடைய வீர தீரமும் அவர்கள் மரணத்தின் மீது கொண்ட பேராசை. அன்பார்ந்தவர்களே, ஜாஹிலியாவினுடைய காலகட்டத்து மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தனது தூதரை அனுப்பினான். அவர்களோடு சேர்த்து திருக்குர்ஆனை அனுப்பினான். அவர்களை சிறந்து விளங்குபவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கினான். அவர்களை ஒரு வீரர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கினான். மரணத்திற்கு அஞ்சாதவர்களாக அல்லாஹு தஆலா அவர்களை ஆக்கினான். இவ்வுலகமே திரும்பி பார்க்கும் வீரர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கினான். அனைத்து போர்க்களத்திலுமே சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுத்தான். அப்பேற்பட்ட அந்த சஹாபாக்கள் உஹது போர்க்களத்தின் பொழுது, உஹது போர்க்களம் நாளைக்கு நடக்குது. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நாளைக்கு நடக்க போகின்ற அந்த உஹது போர்க்களத்திற்காக முன்னாடி நாள் துஆ செய்யறாங்க. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய இறைவா, நாளைக்கு நடக்க போகின்ற அந்த உஹது போர்க்களத்திலே நான் காபிர்களிலே மிகுந்த கடுமையான ஒருவனை நான் எதிர்கொள்ள வேண்டும். அவன் என்னை அடிக்க வேண்டும், நானும் அவனை அடிக்க வேண்டும். இறுதியிலே நான் அவனை கொலை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், அவனை நான் கொலை செய்து அவனுடைய பொருட்களை நான் கனிமத்தாக நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக அவங்க வீரமாக துஆ செய்கிறாங்க.
அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க துஆ செய்றாங்க, என்னுடைய இறைவா யா அல்லாஹ், நாளைக்கு நடக்க போகின்ற அந்த போர்க்களத்திலே நாளைக்கு நடக்க போகின்ற அந்த போர்க்களத்திலே காஃபிர்களிலே மிகுந்த கடுமையான ஒருவனை நான் எதிர்கொள்ள வேண்டும். நான் அவனை அடிக்க வேண்டும், அவனும் என்னை அடிக்க வேண்டும். பிறகு என்னுடைய மூக்கும் என்னுடைய காதும் அறுபட்ட நிலையிலே நான் மரணிக்க வேண்டும். யா அல்லாஹ், நீ நாளை மஹ்ஷர் மைதானத்திலே என்னிடத்திலே நாளை மறுமையிலே நீ கேட்க வேண்டும், உன்னுடைய மூக்கும் காதும் எதற்காக அறுக்கப்பட்டது என்று கேட்க வேண்டும். நான் அதற்கு நான் சொல்ல வேண்டும், அல்லாஹ்விற்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் என்னுடைய மூக்கும் என்னுடைய காதும் அறுக்கப்பட்டது யா அல்லாஹ் என்று நான் சொல்ல வேண்டும் என்பதாக அவர்கள் துஆ செய்கிறார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய துஆக்களை அடுத்த நாள் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொண்டான். அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போர்க்களத்திலே தன்னுடைய மூக்கும் காதும் அறுபட்ட நிலையிலே அவர்கள் வஃபாத்தானார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர்களுடைய அந்த உடலை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஜஹஷ் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அவர்களுடைய மூக்கும் காதும் அறுபட்டு ஒரு கயிற்றிலே கோர்க்கப்பட்டு கீழே கடந்ததை பார்த்துவிட்டு அவர்கள் திகைச்சு போகுகின்றார்கள். அவர்கள் நினைச்சாங்க, நான் அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷை போன்று நான் துஆ செய்திருக்கலாமே என்பதாக நினைச்சாங்க. அந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள், மரணத்திற்கு கொஞ்சம் கூட அஞ்சாதவர்கள் சஹாபா பெருமக்கள். அதே போர்க்களத்திலே ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இஸ்லாத்தினுடைய சிங்கம் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த உஹது போர்க்களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உஹது போர்க்களத்திலே இஸ்லாத்திற்கு சிறிது தோல்வி என்பது ஏற்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கட்டளையை அமல் செய்யாததின் காரணமாக இஸ்லாம் சிறிது தோல்வி ஏற்பட்டது அந்த உஹது போர்க்களத்திலே. அப்போ காஃபிர்களை சஹாபாக்களை காஃபிர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் காஃபிர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். நாயகத்தை நாயகம் மரணித்து விட்டார்கள் என்கின்ற ஒரு வதந்தியும் காஃபிர்கள் கிளப்புகிறார்கள். அதை கேட்ட சஹாபா பெருமக்கள் எல்லாம் திகைச்சு போகுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்களா என்பதாக திகைச்சு போகுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தை தேடி சுற்றுகிறார்கள். உயிருள்ளவர்களிடத்திலே தேடுகிறார்கள், நாயகம் இருக்கிறாங்களா? மரணித்தவர்களிடத்திலே போய் தேடுறாங்க, நாயகம் இருக்கிறார்களா? ஓடி போனவர்கள் சஹாபாக்களிலே சில நபர்கள் ஓடி போனார்களே, அவர்களிடத்திலே சென்று தேடுகிறார்கள். நாயகம் அவ்வாறு ஓடுபவர்கள் அல்ல. ஒருவேளை ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்திலிருந்து எப்படி அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை உயர்த்தி கொண்டானோ அதே போன்று நாம் செய்த அந்த தவறின் மூலியமாக நமது நம்ம நம் மீது உள்ள கோபத்தின் மூலியமாக அல்லாஹ் தஆலா நாயகத்தை ஒருவேளை உயர்த்தி கொண்டானோ கொண்டானோ என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டு, இதற்கு மீறி நம்ம உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம ஷஹீதா இருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபிர்களுடைய அந்த கூட்டத்திற்குள் அவர்களுடைய வாளை உருவிக்கொண்டு அவர்கள் சுழட்டி கொண்டு காஃபிர்களுடைய கூட்டத்திற்குள் நுழைகிறார்கள்.
கூட்டத்திற்குள் நுழைகிறாங்க. அனைத்து நபர்களையும் வெட்டி வீழ்த்தி கொண்டு முன்னேறி கொண்டே செல்கிறார்கள். அங்கே கோமா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் காஃபிர்களுக்கு மத்தியிலே. அந்த இடத்திலே நாயகத்திற்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காஃபிர்களினுடைய ஒரு கூட்டம் வருகிறது. அவர்களை தனிநபராக நின்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெட்டி வீழ்த்துகிறார்கள். அடுத்து இன்னொரு கூட்டம் வருகிறது, அவர்களையும் வெட்டி வீழ்த்துகிறார்கள். இன்னொரு கூட்டம் வருகிறது, அவர்களையும் வெட்டி வீழ்த்துகிறார்கள். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள். அவர்களிடத்திலே வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய விவேகத்தையும் அவர்களுடைய அந்த உதவும் தன்மையை குறித்து அவர்கள் புகழ்ந்து விட்டு சென்றதாக அந்த போர் முடிந்ததற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரதி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு மின்னி வ அன மின்ஹு, அலி என்னிலிருந்து உள்ளவர், நான் அலியினிடமிருந்து உள்ளவன். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வ அன மின்குமா, உங்களில் இருவர்களிலிருந்து உள்ளவன் நான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்களும் நாமளும் ஒன்றா? எப்பேற்பட்ட வீரத்திற்குரியவர்கள் சஹாபா பெருமக்கள் அனைவரும். அந்த உஹது போர்க்களத்தில் ஹன்னலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளல. அந்த உஹது போர்க்களத்தை ஹன்னலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர்களுக்கு அதற்கு முன்னாடி நாள் தான் திருமணம் நடக்குகின்றது. திருமணம் நடக்குகின்றது. அவர்கள் வீடு கூடி விட்டு அடுத்த நாள் காலையில குளிப்பதற்காக தண்ணீர் எடுத்து தலையில ஊத்துறாங்க. இஸ்லாமிய சஹாபா, இஸ்லாமிய மக்கள் இந்த உஹது போர்க்களத்திலே தோல்வி அடைந்து விட்டார்கள் என்கின்ற அந்த செய்தியை கேட்டவுடன் அவர்கள் தலைக்கு தண்ணீரை ஊத்தி விட்டு அவர்கள் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு உஹது போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். அங்கே சென்று காபிர்களை அடித்து வீழ்த்துகிறார்கள். பிறகு அவர்களும் அதே இடத்திலே ஷஹீதாகுகிறார்கள். அல்லாஹு அக்பர். எப்பேற்பட்ட மரணம் என்று பாருங்க. அவர்கள் பெருந்தொடக்கூடியவர்களாக இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை அடக்கம் செய்யும் பொழுது ஹதரத் அன்ஹரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருந்தொடக்கூடியவர்களாக இருந்தாங்க. இருந்தாலும் நாயகம் மற்ற சஹாபாக்களை போன்றே அடக்கம் செய்ய சொல்றாங்க. ஹன்னரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், ஹன்னரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மலக்குமார்கள் வந்து அவர்களை குளிப்பாட்டி விட்டு சென்றார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். அப்பேற்பட்ட சிறப்புக்குரியவர்கள் சஹாபா பெருமக்கள் அனைவரும். அதே போர்க்களத்திலே ஹதரத் அம்ர் இப்னு ஜமூஹ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹதரத் அம்ர் இப்னு ஜமூஹ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போர்க்களத்திற்கு நான் வந்தே தீர்வேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அடம்பிடிக்கிறார். அவர்களுடைய நான்கு மகனும் போர்க்களத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நானும் போர்க்களத்துக்கு வருவேன் என்பதாக ஜமூஹ ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஜமூஹ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கேட்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உத்தரவிடுகிறார்கள், சரி நீங்க போய் சேர்ந்துக்கங்க என்பதாக சொல்றாங்க. அப்போ அந்த போர்க்களத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள்! அந்த உஹது போர்க்களத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி பதினாலு சஹாபா பெருமக்கள் இருக்கிறாங்க. சுத்தி வர காஃபிர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். ஒவ்வொரு சஹாபிகளா சென்று அவர்கள் ஷஹீதாகி கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அம்புகள் ஏயப்படுகின்றது, நாயகத்தின் மீது அம்பு பட வருகிறது. அவர்கள் அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நாயகத்திற்கு முன்னாடி நின்று அனைத்து அம்புகளையும் தன்னுடைய உடம்பிலே வாங்கி கொண்டு அந்த இடத்திலே ஷஹீதானவர்கள் ஹதரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. ஹதரத் அபூ ரலியல்லாஹு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அம்ர் இப்னு ஜமூஹ ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த உஹது போர்க்களத்துல நான் பார்த்தேன், அவங்க நடந்து போனாங்க, அவங்க நொண்டிக்கிட்டே நடந்து போனாங்க. அவருடைய கால் ஒரு கால் ஊனமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, நான் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன், நான் சொல்வதற்கு சொர்க்கத்திற்கு செல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டே போனாங்க. அவர்களுக்கு பின்னாடி அவர்களுடைய மகனாரும் பின்னாடியே போனாரு, நான் பார்த்தேன் என்பதாக சொல்றாங்க. பிறகு உஹது போர்க்களத்தில் அவர்கள் இருவரும் ஒன்றாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். இருவரும் தந்தையும் மகனும் ஒன்றாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய், அவர்களுடைய மனைவி ஒட்டகத்தை எடுத்து வந்து அவர்களுடைய உடலை தூக்கி ஒட்டகத்துல போட்டு மதீனாவுக்கு செல்வதற்காக ஒட்டகத்தை அனுப்புகிறார்கள். ஒட்டகம் போக மாட்டேங்குது, மதீனாவின் திசையில போக மாட்டேங்குது ஒட்டகம். ஒட்டகம் அதே இடத்திலே உட்கார்ந்து விட்டது. பிறகு குச்சியை வச்சு அடிச்சு அனுப்புறாங்க. திரும்ப அந்த ஒட்டகம் உஹதினுடைய மலைக்கு செல்லுகிறது. நாயகத்தினிடத்தில் நாயகத்தினிடத்திலே இந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க அந்த அம்மா. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் செல்வதற்கு முன்னாடி ஏதாவது உங்களிடத்துல சொல்லிட்டு போனாரா என்பதாக கேட்கிறாங்க. ஆமா, அவர் சொன்னாரு, அல்லாஹும்ம லா துரத்தனி இலா அஹ்லி, என்னுடைய யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தார்களின் பக்கம் என்னை மட்டும் திருப்பி விடாதே யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தார்களின் பக்கம் என்னை திருப்பி விடாதே என்பதாக அவர் சொன்னாரு. அதனாலதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனாலதான் அல்லாஹ் தஆலா நீங்கள் மதீனாவிற்கு அனுப்பியும் அந்த ஒட்டகம் வரல, அதனால நீங்க அங்கேயே அவரை அடக்கம் செய்து விடுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்களாக இருக்கார்கள், மரணத்திற்கு கொஞ்சம் கூட அஞ்சாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹதரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, ஹதரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவதற்கு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பணக்காரர்களிலே சிறந்தவர்களாக இருந்தாங்க, மிகுந்த பணக்காரர்களாக இருந்தாங்க. ஒரு நாளைக்கு இருநூறு திர்ஹமுக்கு அவர்கள் ஆடையை வாங்கி அணிவார்கள் என்பதாக வரலாற்றிலே வருகிறது. இருநூறு திர்ஹமுக்கு ஆடையை வாங்கி அணிவாங்களாம். அவர்கள் இஸ்லாற்றை ஏற்றியதற்கு பிறகு இஸ்லாத்தை தழுவியதற்கு பிறகு அவர்களுடைய குடும்பத்திலிருந்து அவர்கள் வந்துடுறாங்க. ஒரே ஒரு ஆடை, ஒரே ஒரு துணியை மட்டும்தான் அவர்கள் அணிந்திருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு முறை ஒரு பாதை வழியாக சென்று கொண்டு இருக்கும் பொழுது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தேன். ஒரே ஒரு துணியை மட்டும் அவர்கள் மேனியிலே அணிந்திருந்தார்கள். அதுவும் ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சு, அங்கங்க ஒட்டு போட்டு இருந்துச்சு. அந்த துணியை மட்டும்தான் அவர் அறிந்திருந்தார் என்பதாக சொல்றாங்க. அப்போ உஹது போர்க்களத்திலே முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பணி எவ்வாறு இருந்தது என்றால், அவர்களுடைய கைகளிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமை கொடியை கொடுக்குகின்றார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கொடியை வாங்கி கொண்டு போர்க்களத்திற்கு செல்லுகிறார்கள். அங்கே காஃபிர்களை வீழ்த்துகிறார்கள். காஃபிர்கள் ஒரு கூட்டம் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுட்டு போட்டு விட்டது. சுத்து போட்டுருச்சு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. வலது கையிலே வைத்திருந்த கொடி கீழே விழுவதற்காக காஃபிர்கள் அவர்களுடைய வலது கையை வெட்டுகிறார்கள். அவர்கள் இடது கைக்கு மாத்துகிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடது கையை வெட்டுகிறார்கள். தன்னுடைய மார்போடு அணைத்து பிடிக்குகின்றார்கள். அவர்களுடைய வயிற்றிலே அம்பை ஏய்ந்து அவர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதாகப்படுகிறார்கள். பிறகு அந்த உஹது போர்க்களத்திலே சஹாபாக்களை எல்லாம் அடக்கம் பண்ணும் பொழுது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு கஃனிடலாம் என்று பார்க்கும் பொழுது அவர்களிடத்திலே ஒரே ஒரு துணி மட்டும்தான் இருந்துச்சு. அந்த துணியை வைத்து அவர்களை கஃன் செய்கிறாங்க. அவர்களுடைய தலையை மூடினால் அவர்களுடைய கால் திறந்து விடுகிறது, அவர்களுடைய காலை மூடினால் அவர்களுடைய தலை திறந்து விடுகிறது. எப்பேற்பட்டவர்கள் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்! இருநூறு திர்ஹமிற்கு அவர்கள் ஆடை அணிந்தவர்கள். அவர்களுடைய மரணத்திலே அவர்களால் சரிவரையான ஒரு துணியை கூட அவர்களுக்கு அணிய முடியவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவர்களுடைய மூஞ்சியை மூடிருங்க, அவர்களுடைய கால்களுக்கு புற்களை வைத்து அவர்களை அடக்கம் செய்து விடுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். அல்லாஹு அக்பர். அதிலே வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர்களும் உஹது போர்க்களத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆடுகளை எடுத்துக்கொண்டு மதீனாக்கு வராங்க. நாயகத்தின் இடத்துல ஆடு கொடுக்க வேணும் என்பதற்காக ஆடுகளை ஓட்டி ஓட்டிக்கொண்டு மதீனாவுக்கு வராங்க. நாயகம் எங்கன்னு கேட்கறாங்க. நாயகம் உஹது போர்க்களத்தில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்படுறாங்க. உடனே வாள்களை எடுத்துக்கொண்டு உஹது போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இந்த போர்க்களத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றாரோ நாளை மறுமை நாளிலே அவர் என்னோடு இருப்பார்னு சொல்றாங்க நாயகம். இதை கேட்டுக்கொண்ட காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த போர்க்களத்திற்கு இறங்குகிறார்கள். இறங்கி வெட்டி வீழ்த்துகிறார்கள். அதே இடத்திலேயே அவர்களும் ஷஹீதாகுகிறார்கள். இவர்களை குறித்து ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு பெயர் பெற்றவர்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாதை வழியாக வந்தால் ஷைத்தான் இன்னொரு பாதை வழியாக ஓடுவான் என்பதாக சொல்லுவாங்க. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்காக துஆ செய்தார்கள். அதே போன்று உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்திற்கு வந்தார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள். இதற்கு முன்னால் ஹிஜ்ரத் செய்யும் பொழுது நாங்கள் எல்லாம் பயந்து பயந்து ஹிஜ்ரத் செய்வோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நாங்கள் ஹிஜ்ரத் செய்தோம். அந்த இடத்தில் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய வாளை தன்னுடைய கழுத்திலே தொங்க வைத்தவாறு விற்க வில்லுகளையும் அம்புகளையும் தன்னுடைய கையிலே ஏந்தியவாறு அவர்கள் மக்காவிற்குள் செல்லுவார்கள். காஃபிர்கள் எல்லாம் பயந்து போய் நிற்பாங்க. அவங்க ஹிஜ்ரத் செய்து முடித்ததற்கு பிறகு காஃபிர்கள் இடத்துல சொல்லுவாங்க, முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வரீங்களா என்பதாக கேட்பாங்களாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள் வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மரணத்தை, அவர்களுடைய அந்த செயல்பாட்டை பார்த்து நான் பொறாமைப்பட்டேன், நான் பொறாமைப்பட்டேன், இவர்களை போன்று நான் எவர்களையும் பார்த்து நான் இதுவரைக்கும் பொறாமைப்பட்டதில்லை என்பதாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம். அல்லாஹ் அக்பர். எப்படி இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்களேன். மரணத்திற்காக போட்டி போட்டுக் கொண்டார்கள் சஹாபா பெருமக்கள் அனைவரும். இறுதியாக ஒரு செய்தி செய்தியை சொல்லி நான் முடிக்குகின்றேன். வேறே மஊனா என்கின்ற போர், அஸ்ஹாபுல் குர்ரா என்கின்ற எழுபது ஹாஃபிலுகள், ஹாஃபிலான சஹாபாக்கள், குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த சஹாபா பெருமக்கள் மரணம் அடைந்தார்கள், ஷஹீதானார்கள். இஸ்லாத்திற்கு மிகுந்த ஒரு மன உளைச்சலை தந்தது அந்த நேரம். அஸ்ஹாபுல் குர்ரா என்கின்ற எழுபது சஹாபா பெருமக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நபி நபி தோழர்கள் அவர்கள். அவர்களிலே ஒருவரை தவிர அனைவருமே அன்சாரிகள் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. அப்பேற்பட்ட அவர்கள் இரவிலே திக்ரு செய்வார்களாம். அதிகாலையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு விறகுகளை எடுத்துக்கொண்டு உதவி செய்வார்கள் என்பதாக வருகிறது. அப்பொழுது நஜித் தேசத்தை சேர்ந்த ஒரு நபர் நஜித் தேசத்திற்கு இஸ்லாத்தை பரவ வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து சொல்றாரு, எங்களுக்கு சஹாபாக்களை கொடுங்க, நாங்கள் நஜித் தேசத்திற்கு கூட்டிட்டு போய் அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக கேட்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயப்படுகிறார்கள். இருந்தாலும் அந்த நபரின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை அனுப்புகிறார்கள். எழுபது எழுபது சஹாபா பெருமக்களையும் நஜித் தேசத்திற்கு சஹாபா பெருமக்கள் செல்லுகிறார்கள். அங்கே சென்று தங்குகிறார்கள். அப்பொழுது இரண்டு சஹாபா பெருமக்கள் மட்டும், உமர் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முந்திர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், இந்த இரண்டு நபர்கள் மட்டும் அந்த ஒட்டகத்தை மேய்ப்பதற்காக கொஞ்சம் தள்ளி போயிடுறாங்க. அப்போ ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இரண்டு அஸ்ஹா இரண்டு சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு அந்த அந்த நஜித் தேசத்தினுடைய தலைமை இடத்துல போறாங்க. தலைமை யாரு? ஆமிர் இப்னு துபைல் என்பவன் தலைமை. அவன் என்ன பண்றான்? ஆமிர் இப்னு மாலிக்கினுடைய சகோதரனின் மகனிடத்துல கொண்டு போய் விடுறான். அவனுக்கு இஸ்லாத்தின் மீது மிகுந்த கோபம். ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கடிதத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த அந்த நபர் அந்த தலைமை இடத்துல கொடுக்கறாங்க. அவன் திறந்து பார்க்காமலேயே ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து விடுகின்றான். அம்புகளை ஏய்ந்து அவர்களுடைய வயிற்றிலே அந்த அம்பு பாய்ந்து முன்னாடி வழியாக பாய்ந்து பின்னாடி வழியாக அந்த அம்பு வந்து விடுகிறது. ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலேயே நான் வெற்றி கொண்டு விட்டேன் என்பதாக ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகுகிறார்கள். பிறகு வெளியே நின்று கொண்டிருந்த இரண்டு சஹாபாக்களையும் அவர்கள் கொலை செய்கிறார்கள். பிறகு அந்த காபிர்கள் கூட்டம் அந்த ஹாஃபிலான எழுபது சஹாபாக்களையும் அவர்கள் கொலை செய்கிறார்கள். அல்லாஹ் அக்பர்! எந்த அளவுக்கு ஒரு தியாகம்! அந்த இரண்டு சஹாபா பெருமக்கள் ஒட்டகத்தை மேய்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் ஓரமா நின்று பார்க்கறாங்க. பார்த்துட்டு ஒருத்தர் சொல்றாரு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த விஷயத்தை நம்ம எத்தி வச்சிருவோமா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொருவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நமது சகோ நமது சகோதரர்களோடு நாம் சேர்ந்து நாம் ஷஹீதாக வேண்டும் என்பதாக சொல்லிக்கொண்டு இருவரும் அந்த இடத்திலே இறங்குகிறார்கள். சஹா சஹாபாக்கள் போர் தொடுக்குகின்றார்கள். அவர்கள் அதே இடத்திலே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அல்லாஹு அக்பர்! அவர்களை போன்று அல்லாஹு தஆலா நமக்கு வீரத்தையும் மரணத்திற்கு முன்பதாக மரணத்திற்கு செல்வதற்கான அனைத்து அமல்களையும் அனைத்து நன்மைகளையும் ஏந்தி கொண்டு அல்லாஹு தஆலா நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.